முப்பத்தி எட்டு ரன்களில் சுருண்ட இங்கிலாந்து அணி. யாருமே எதிர்பார்க்காத அந்த கடைசி ஓவர் முகமது சிராஜ் அபாரம். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த மூன்று டெஸ்ட் போட்டிகளில் இரண்டில் இங்கிலாந்து அணியும் ஒன்றில் இந்திய அணியும் வெற்றி பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து நான்காவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெறுகிறது. இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது கட்டாயம் அவசியமாகும். இந்த போட்டியில் மட்டும் இந்திய அணி தோற்றுவிட்டால் இந்த தொடரை இந்திய அணி இழந்துவிடும். ஆகவே இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு வாழ்வா சாவா போட்டிதாங்க. அது மட்டுமில்லாமல் இந்த நான்காவது போட்டிக்கு முன்பு ஜாஸ்பிரிட் bumrah வை நம்பிதான் இந்திய அணி முழுமையாக இருக்கிறது என்று பலராலும் பேசப்பட்டு வந்தது. மேலும் இது போன்ற டெஸ்ட் போட்டிகளில் ஜாஸ்பிரிட் bumrah வின் பந்துவீச்சு என்பது இந்திய அணிக்கு மிகவும் அவசியம் என்றும் இவர் ஒரு ஆளை நம்பியே இந்திய அணி மொத்தமாக இருக்கிறதா என்ற சர்ச்சைகளும் எழுந்தது. அதே சமயம் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கிரேக் சேப்பல் என்பவரும் bumrah வை நம்பி மட்டும் இந்திய அணி இருக்கக்கூடாது என்றும் ஒரு ஆளை நம்பி ஒரு அணி விளையாடுவது எப்பவுமே ஆபத்து என்றும் கடுமையாக விமர்சித்திருந்தார். இவரது விமர்சனம் என்பது கிரிக்கெட் உலகில் இந்திய அணி மீது பெரும் சர்ச்சையாக மாறியது. அதே சமயம் bumrah வை நம்பி மட்டும்தான் இந்திய அணி இருக்கிறது என்று சமூக வலைதளங்களிலும் பலரும் பதிவிட்டு வந்தனர். குறிப்பாக டெஸ்ட் போட்டிகளில் bumrah வின் பந்துவீச்சு என்பது இந்திய அணியின் வெற்றிக்கு முழுமையாக உதவுகிறது என்று பலரும் தெரிவித்து வந்தனர். அதே சமயம் கடந்த சில டெஸ்ட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் bumrah இல்லாத போட்டிகளில்தான் இந்திய அணி அதிகமாக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இதையும் மறந்துவிடக்கூடாது என்று இப்படியும் சில ரசிகர்கள் பதிலடி கொடுத்து வந்தனர். உதாரணத்திற்கு இந்த தொடரில் கூட bumrah விளையாடாத இரண்டாவது டெஸ்ட் போட்டியில்தான் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே bumrah வை சுற்றியே இப்படியாக இந்திய அணி மீது விமர்சனங்கள் பேசப்பட்டு வர இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார் முகமது சிராஜ். ஆமாங்க, இந்த நான்காவது டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சி ஆட்டம் ஒன்றில் நம்ம முகமது சிராஜ் மொத்தமாக ஒரே இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவர் ஒரே ஆளாக ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் பேட்ஸ்மேன்களை முகமது சிராஜின் பந்துவீச்சு என்பது தாறுமாறாக திணறடித்தது. அதுவும் இந்த போட்டியில் முகமது சிராஜின் ஒவ்வொரு பந்தும் வித்தியாச வித்தியாசமாக வீசப்பட்டிருந்தது. ஒரு பந்து யாக்கராக வீசப்பட்டால் இன்னொரு பந்து பவுன்சராக வீசப்பட்டது. மற்றொரு பந்து ஷார்ட் பாலாக வீசப்பட்டால் இன்னொரு பந்து ஸ்லோ பாலாக வீசப்பட்டது. இப்படியாக ஒவ்வொரு பந்திலும் வேரியேஷனை மாற்றி மாற்றி காட்டியிருந்தார் முகமது சிராஜ். இதனால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் கடுமையாக தடுமாறியதை நம்மால் பார்க்க முடிந்தது. அதுவும் இந்தளவுக்கு திறமையை இவ்வளவு நாளா எங்கேயா வச்சிருந்த அப்படின்னு கேட்பதைப் போலவே முகமது சிராஜின் இந்த ஒரு பந்து வீச்சு அமைந்திருந்தது.
அது மட்டுமில்லாமல் இந்த மேட்சில் இவர் ஒன்பது விக்கெட்டை எடுத்திருந்த போது ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் வாஷிங்டன் சுந்தர் வீசியிருந்தார். ஒருவேளை வாஷிங்டன் சுந்தர் மட்டும் அந்த ஒரு விக்கெட்டை வீழ்த்தாமல் இருந்திருந்தால் அந்த விக்கெட்டையும் சேர்த்து பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி அனில் கும்ப்ளேவின் சாதனையை சமன் செய்திருப்பார் நம்ம முகமது சிராஜ். அந்தளவுக்கு இந்த இன்னிங்ஸில் மட்டும் செம்மத்தனமாக பந்து வீசியிருந்தார் முகமது சிராஜ். ஆகவே bumrah இல்லாமல் இந்திய அணியால் வெற்றி பெற முடியும் என்பதை இந்திய அணி பல முறை ஏற்கனவே செய்து காட்டியிருந்தாலும் கூட முகமது சிராஜின் இந்த ஒரு பந்துவீச்சு என்பது அதற்கு பலம் சேர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் bumrah இல்லை என்றால் இந்திய அணி வெற்றி பெறாது என்று இந்திய அணிக்குள் கலகம் மூட்டுவது போல சிலர் இத்தகைய விமர்சனங்களை எழுப்பி வந்தாலும் கூட இந்த விமர்சனங்களும் இந்திய அணிக்கு பலமாகவே மாறியிருக்கிறது. ஏனென்றால் bumrah வுக்கு இணையாக இந்திய அணியில் உள்ள மற்ற பவுலர்களும் சிறப்பாக பந்து வீச வேண்டும் என்ற ஆவேசம் மற்ற பவுலர்களுக்குள்ளும் வந்து சிறப்பாக பந்து வீச தொடங்கிவிட்டனர். அதற்கு எடுத்துக்காட்டு தான் முகமது சிராஜின் இந்த ஒரு சிறப்பான பந்து வீச்சு. அது மட்டுமில்லாமல் அடுத்து தொடங்க இருக்கும் இந்த முக்கியமான நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சில் கவலை அளிக்கும் விதமாக காயங்கள் ஏற்பட்டு வருகிறது. இடது கை வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் வலைப்பயிற்சியின் போது பந்தை தடுக்க முயன்ற போது இவரது பந்து வீசும் கையில் ஆழமான வெட்டுக்காயம் ஏற்பட்டது. இந்த காயத்திற்கு தையல் போடப்பட்டுள்ளதால் இவர் முழுமையாக குணமடைய குறைந்தது பத்து நாட்கள் ஆகும் என கூறப்படுகிறது. இதனால் இவர் நான்காவது டெஸ்டில் பங்கேற்க வாய்ப்பில்லை என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணிக்கு கிடைத்த ஒரே வெற்றிக்கு வித்திட்ட வேகப்பந்து வீச்சாளர் ஆகாஷ்தீப்பும் கூட இடுப்பு பகுதி வலியால் அவதிப்பட்டு வருகிறார். இதன் காரணமாக இவர் பயிற்சியில் கடந்த சில நாட்களாகவே ஈடுபடவில்லை. எனவே இவரும் நான்காவது போட்டியில் பங்கேற்பது சந்தேகம்தான். இதனால் இந்த இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களும் காயத்தில் சிக்கியதை அடுத்து இந்திய அணி நிர்வாகம் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. அது என்னன்னா, ஹரியானாவை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான வேகப்பந்து வீச்சாளர் அன்சுல் காம்போஜை மாற்று வீரராக இந்திய அணியில் சேர்க்கப்பட்டுள்ளது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணியில் இடம்பெற்று புகழ் வெளிச்சத்தை பெற்றிருந்தார். இவர் சமீபத்தில் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக நடைபெற்ற இரண்டு அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் போட்டிகளில் இந்திய ஏ அணிக்காக விளையாடியிருந்தார். அப்போது ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார். மேலும் இவர் ஹரியானா அணிக்காக இருபத்தி நான்கு முதல் தர போட்டிகளில் விளையாடி எழுபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவரின் என்ட்ரி என்பது இந்திய அணிக்கு புதிய பலத்தை உருவாக்கும். ஏனென்றால் சமீப நாட்களாக இவர் இங்கிலாந்து ஏ அணியோடு இங்கிலாந்து மைதானங்களில் விளையாடிய போது விக்கெட்டுகளை நிறைய வீழ்த்தியிருந்தார். ஆக இங்கிலாந்து மைதானத்தின் அனுபவம் என்பது இவருக்கு நன்றாகவே இருக்கும். அதை புரிந்து கொண்டுதான் இவரை விட அனுபவம் வாய்ந்த மற்ற பவுலர்கள் இந்திய அணியில் இருந்தும் கூட அவர்களை இந்த தொடரில் இணைக்காமல் இவரை அணிக்குள் கொண்டு வந்திருக்கிறது இந்திய அணி நிர்வாகம்.
ஆக மொத்தம் நடைபெற இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் bumrah இல்லை என்றாலும் கூட முகமது siraj, ansul kamboj, வாஷிங்டன் சுந்தர் இவர்களின் பந்து வீச்சு என்பது இங்கிலாந்து அணிக்கு கண்டிப்பாக சவாலாக இருக்கும். ஒருவேளை நான்காவது டெஸ்ட் போட்டியில் bumrah களமிறங்கிவிட்டால் bumrah, முகமது siraj, ansul kamboj, வாஷிங்டன் சுந்தர் என இவர்களின் காம்போ என்பது இங்கிலாந்து அணியை கண்டிப்பாக தோல்வியடைய செய்துவிடும். அதே சமயம் பந்து வீச்சில் இந்திய அணி ஒரு சில மாற்றங்களை இப்படியாக செய்ய உள்ள நிலையில் இந்திய அணியில் கண்டிப்பாக பேட்டிங்கிலும் மாற்றம் தேவைப்படுகிறது. குறிப்பாக கடந்த மூன்று போட்டிகளிலும் கடுமையாக சொதப்பி வரும் கருண் நாயரை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக வேறொரு பேட்ஸ்மேனை ஆடும் லெவனில் களமிறக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. இப்படி முக்கியமான டெஸ்ட் தொடரில் தொடர்ச்சியாக சொதப்பி வரும் வீரர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுப்பது என்பது இந்திய அணியின் வருங்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றிவிடும் என்று விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. அதுவும் அனுபவம் வாய்ந்த புஜாரா, ரஹானே உள்ளிட்ட பேட்ஸ்மேன்களை கூட துச்சமாக மதித்து தூக்கி எறிந்த இந்திய அணி இப்படி கருண் நாயர் போன்ற அனுபவமில்லாத வீரருக்கு தொடர்ச்சியாக எத்தனை வாய்ப்புகள் கொடுப்பது ஏன் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஆமாங்க, இவரை போன்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது தவறே இல்லை. ஒரு போட்டியில் இரண்டு போட்டியில் கொடுக்கலாம். ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இரண்டு போட்டியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டாலே அதில் நான்கு இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யலாம். அப்படி பார்த்தால் ஒரு போட்டியில் இரண்டு முறை அந்த பேட்ஸ்மேனுக்கு பேட்டிங் செய்யும் வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. அப்படி இருக்கும்போது இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் வாய்ப்பு கொடுத்து பார்த்துவிட்டு அப்போதும் சரியில்லை என்றால் வேறு ஒரு பேட்ஸ்மேனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துவிட வேண்டும். மேலும் இதே டெஸ்ட் போட்டியில், அதாவது இதே டெஸ்ட் தொடரில் சாய் சுதர்சனுக்கு மட்டும் முதல் டெஸ்ட் போட்டியில் மட்டுமே வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் இவரை நீக்கிவிட்டனர். ஆக சாய் சுதர்சனுக்கு ஒரு நியாயம், கருண் நாயருக்கு ஒரு நியாயம் என்று இந்திய அணி பாரபட்சமாக செயல்படுகிறதா என்ற விவாதங்களும் எழுந்துள்ளது. இதன் காரணமாக தற்போது இந்திய அணி வட்டாரத்திலிருந்து வந்த தகவலின்படி அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் கருண் நாயருக்கு பதிலாக சாய் சுதர்சன் களமிறக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதுவும் கடந்த சில நாட்களாக நடைபெற்ற பயிற்சி போட்டிகளில் சாய் சுதர்சனின் பேட்டிங் என்பது சிறப்பாக இருந்து வருகிறது. அதுவும் சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற பயிற்சி ஆட்டம் ஒன்றில் எழுபத்தி மூன்று பவுண்டரிகளை சாய் சுதர்சன் விளாசியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. ஆகவே அந்தளவுக்கு திறமை இருக்கும் பேட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், பேட்டிங்கில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டுமா என்பதை பற்றியும், அதே போல பந்து வீச்சில் bumrah இல்லாத இந்திய அணி சிறப்பாக செயல்படுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.